மழை வருவதற்கு ஓரளவு கணிக்க முடிகிறது, ஓரளவு தான் கணிக்க முடியும். கரெக்டாக கணிக்க முடியுமா? அல்லாஹ் ஒரு புள்ளியை வச்சுக்கிறான். நீ என்னெல்லாம் ஆய்வு செஞ்சாலும் சரி, எவ்வளவுதான் நீ வல்லமை உள்ளவனாக மனிதனுடைய சிந்தனை இருந்தாலும் சரி, என்னுடைய அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டான். சொன்னான், மழை ரெட் அலர்ட் தஞ்சை மாவட்டத்தில் நேற்றைய முன்தினம் கொடுக்கப்பட்டுச்சு. மழை பெஞ்சிச்சா? கடுமையான அதிதீவிர மழை பெய்ததா? விஞ்ஞானிகளாக இருந்த ஆய்வாளர் இருந்தாலும் மழை பெய்யக்கூடும், பெஞ்சாலும் பெய்யும், பெய்யாம இருக்கலாம். அதை அல்லாஹ் சொல்லி காட்டியிருந்தா நீ மனிதன் நீ ஆய்வு செய். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்ற பொழுது சஹரலக்கும் ஷம்ஸ வல் கமர தாயிபைனி, நிரந்தரமாக ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம், ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, கொஞ்சம் உட்கார்ந்து ரெஸ்ட் எடுப்போம், ஒரு பயணம் இருக்கிறோம், ஓய்வு நமக்கு தேவை. சூரியனுக்கு ரெஸ்ட் எடுத்திருக்குதா? 364 நாட்கள் சுற்று, 65 நாட்கள் சுத்துது சூரியன் சுத்துவதாக சொல்கிறார்கள். அந்த நாட்கள் ஒரு நாள் நம்ம ரெஸ்ட் எடுப்போம். இன்னைக்கு சூரியனா சுத்தாதுப்பா, சூரியனை நீ பார்க்க முடியாது. எந்த ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்தா என்ன ஆகும்? சந்திரன் ஓய்வு எடுக்கிறதா? அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், தாமதமின்றி தயக்கமின்றி ஒவ்வொன்றும் சுழன்று கொண்டே இருக்கின்றன. இன்றைய தினத்திலே காலையிலே 5:59 மணிக்கு உதயமாகக்கூடிய சூரியன் தான் அடுத்த வருடம் இதே நாளிலே இதே தேதியிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அதே நேரத்தில் டவுன். எவ்வளவு பெரிய அத்தாட்சி, எவ்வளவு பெரிய அற்புதத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்திருக்கின்றான். இப்படியாக பல்வேறு விதமான பயன்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான். அடுத்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், லாயாத்தின் உலில் அல்பாப் என்று சொல்லிவிட்டு சூரியன் படைக்கப்பட்டது, சந்திரன் படைக்கப்பட்டது, இவைகளெல்லாம் சிந்திக்கக்கூடிய மனிதன் சொல்வானா, ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இறைவா எந்த ஒன்று நீ வீணுக்காக படைக்கல. வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு அப்படியே ஆய்வு செய்து பார்க்கிறான் மனிதன். சிந்திக்க முடியாத உயரத்துக்கு மனிதன் ராக்கெட்ல போறான், சேட்டலைட்டுக்கு நிறுவுகிறான். காலநிலை மாற்றங்கள் எப்படி ஏற்படுகிறது என்பதை அந்த சேட்டலைட் மூலமாக கணிக்கின்றான். மழை வருவதற்கு ஓரளவு கணிக்க முடிகிறது, ஓரளவு தான் கணிக்க முடியும். கரெக்டாக கணிக்க முடியுமா? அல்லாஹ் ஒரு புள்ளியை வச்சுட்டான். நீ என்னெல்லாம் ஆய்வு செஞ்சாலும் சரி, எவ்வளவுதான் நீ வல்லமை உள்ளவனாக மனிதனுடைய சிந்தனை இருந்தாலும் சரி, என்னுடைய அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டான். சொன்னான், மழை ரெட் அலர்ட் தஞ்சை மாவட்டத்தில் நேற்றைய முன்தினம் கொடுக்கப்பட்டுச்சு. மழை பெஞ்சிச்சா? கடுமையான அதிதீவிர மழை பெய்ததா? விஞ்ஞானிகளாக இருந்த ஆய்வாளர் இருந்தாலும் மழை பெய்யக்கூடும், பெஞ்சாலும் பெய்யும், பெய்யாம இருக்கலாம். அதை அல்லாஹ் சொல்லி காட்டியிருந்தா நீ மனிதன் நீ ஆய்வு செய், எவ்வளவு விதமான அற்புதங்களை கண்டுபிடிக்கலாம். ஆனால் என்னிடம் இருக்கக்கூடிய அந்த அத்தாட்சியில் ஒன்றாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற பொழுது இன்னல்லாஹ் இல்முஹு இன்தஹு இல்முஸ் ஸஆ. யோசிச்சு பாருங்க, மறுமை நாள் எப்பொழுது ஏற்படும் என்கின்ற அறிவு என்னிடத்தில் தான் இருக்கு. அல்லாஹ் சொன்னான். கியாமத்து நாள் கணிக்க முடியுமா மனிதனால? உலக அழிவு நாள் எப்போது சொல்ல முடியுமா? 30 வருஷத்துக்கு முன்னால சொன்னாங்க. இப்ப 2025, சுமார் 30 வருஷத்துக்கு முன்னால 2000 உலகம் கண்டிப்பா அழிஞ்சிரும், அந்த கிறிஸ்து இயேசு கிறிஸ்து வரப்போறாரு, உலகம் 2000 காலி அப்படின்னா 2025 வந்துருச்சு. உலக அழிவுக்கூடிய நாளை கண்டிப்பாக கணித்து யாராலும் மிகச்சிறந்த இந்த நாள் தான் யாரும் சொல்ல முடியுமா? யாராலும் சொல்ல முடியாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வெள்ளிக்கிழமை உலக அழிவு நாள் ஏற்படும். யுக முடிவு நாளுக்கு முன்னாக பல அத்தாட்சிகள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் நடக்கும் அடையாளங்கள். நான்